ரெட்டலை எங்க இருக்கோ அங்க ஓட்டு கேட்டு போவேன். இது வரைக்கும் எங்கேயும் மாறினதில்லை, இதுக்கப்புறமும் மாறப்போறதில்லை. அம்மா, புரட்சி தலைவர், இந்த மாதிரிதான் என்னுடைய கொள்கை. பொதுவாகவே யாரையும் யாருமே கார்னர் பண்ண முடியாது. அப்ப இவர் மட்டும் அவர் மட்டும் கேட்பாங்க. எனக்கு ரெண்டு கண்ணு மாதிரி, ஒன்று ஏகே, ஒன்று விஜய் சார்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை, நீங்க வந்து சினிமாவா இருக்கட்டும் அரசியலா இருக்கட்டும் தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கீங்க. முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனை நீக்கியிருக்காங்க, இதை எப்படி பாக்குறீங்க?
அது அவங்களுடைய பிரச்சனை. ஏன்னா நான் வந்து அரசியல்ல இருக்கேன்னா பிரச்சாரத்துக்கு போறேன், ஓட்டு கேட்டு போறேன். நான் இன்னைக்கு வரைக்கும் எப்ப புரட்சி தலைவி அம்மா அவர்களை என்னுடைய கல்யாணத்துக்காக 2 குத்து விளக்கு பரிசா கொடுத்தாங்க, அது என் வீட்டுல இன்னைக்கு வரைக்கும் ஒளி விளக்கா இருக்கு. நான் அன்னைக்கு சொன்ன ஒரே விஷயம்தான் இன்னைக்கும் சொல்றேன், எப்பவும் சொல்லுவேன். ரெட்டலை எங்க இருக்கோ அங்க ஓட்டு கேட்டு போவேன். இது வரைக்கும் எங்கேயும் மாறினதில்லை, இதுக்கப்புறமும் மாறப்போறதில்லை. அம்மா, புரட்சி தலைவர், இந்த மாதிரிதான் என்னுடைய கொள்கை.
பொதுவாக சினிமாவில இருந்து அரசியல் நோக்கி வந்துட்டு இருக்காங்க. இப்போ கரூர் சம்பவம் பேசப்பட்டு இருக்கிற நேரத்தில் வந்து அஜித்குமார் வந்து சொல்லியிருக்காரு, இந்த சம்பவத்துக்கு வந்து விஜய் மட்டும் காரணம் கிடையாது, எல்லாருமே பொறுப்பாகும் கூட்ட நெரிசல் அப்படின்றத எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதுக்கு அழகா ஒருத்தவங்க கூட ஒரு பேட்டி போட்டிருந்தாங்க. இது என்னன்னா, அந்த கூட்டங்கள் வந்ததுக்கு காரணம் ஒவ்வொருத்தர் தரப்புல ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கு. அதனால வந்து அவர் நடிகன்னா பார்க்கறதுக்கு கூட்டங்கள் வரத்தான் செய்யும். ஆனா எதிர்பாராமல் அந்த குழந்தைகள்லாம் கூட அவர் நிறைய இடத்துல சொல்லிட்டு தான் இருக்காரு. அவரும் குழந்தைகளோட வராதீங்க, கர்ப்பிணி பெண்கள் வராதீங்க அப்படின்னு, அதையும் மீறி ஆசையில பார்க்க வராங்க. இது நடக்கக்கூடாது, நடந்துருச்சு. அதுக்காக எல்லாருமே நிறைய பேர் வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க. நானும் என்னுடைய சார்பா வருத்தம் தான் தெரிவிக்க முடியுமே தவிர அதுக்காக நம்ம எதுவும் விளக்கம் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு எனக்கு தகுதியும் கிடையாது.
இப்போ டிவிகே
இப்ப அதிமுக ஆட்சியில எல்லாம் ஏதாச்சும் தவறுகள் நடந்தா எல்லா திரைத்துறையில இருக்கவங்களும் குரல் கொடுக்குறாங்க, கொடுப்பாங்க, கொடுத்துருக்காங்க. இப்ப இந்த ஆட்சியில எவ்வளவோ மக்கள் இல்லாகிற அளவு நடந்துகிட்டே இருக்கு.
கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க.
ஆனாலும் யாருமே ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்டாங்க. அந்த அளவுக்கு திரைத்துறையை கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்களா டிஎம்கே?
அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஏன்னா அதிமுகவுக்கும் நடிகர்களுக்கும் நிறைய சம்பந்தம் உண்டு. ஏன்னா இப்ப இல்லை, புரட்சி தலைவர் காலத்திலேருந்து அம்மா காலத்திலேருந்து நிறைய நடிகர்கள் இருக்கிறது எந்த கட்சியிலும் பார்த்தீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதுல பாருங்க, நிறைய ஆர்டிஸ்ட் இருப்பாங்க. சில பேர் வெளியே சொல்ல முடியாட்ட கூட ஓட்டு போடும்போது நான் எங்க போட்டேன், ரெட் இலைக்கு போட்டேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய பேருக்கு அந்த என்னமோ தெரியல, அது புரட்சி தலைவர் மேல உள்ள பாசம், அம்மா மேல உள்ள பாசம், ரெட்டலை மேல உள்ள பாசம், அது எப்பயுமே நடிகர்களுக்கு உண்டு. அதை கேட்கக்கூடிய உரிமை அவங்களுக்கு. ஏன்னா எப்படி நான் வந்து உங்களுக்கு கூட உரிமையோடு இருக்கணும், அது மாதிரி உரிமையோடு கேட்கிறேன் அப்படிங்கிற அந்த பாசம் தான்.
தமிழக வெற்றி கழக விஜய் அவர் கூட சேர்ந்து படங்கள் நடிச்சிருக்கீங்க. அவர் கட்சி சார்ந்து ஏதாவது பிரச்சாரத்துக்கோ இல்லை எதுக்கோ கூப்பிட்டா நீங்க போவீங்களா?
இல்லை, இது வரைக்கும் இப்போ உங்க எல்லாருக்குமே தெரியும், கமல் சாரும் நானும் வந்து நிறைய படங்கள் பண்ணியிருக்கோம். அது மாதிரி அவர் பேட்டியில கூட எப்பயுமே பார்க்கும்போது சொல்லுவாரு, vaiyapuri என் கூட இத்தனை ஆண்டு காலமாக பயணிச்சிருக்கிறார், ரொம்ப நல்ல நடிகர், எல்லாம் பாராட்டுவார், எல்லாம் பண்ணுவார். ஆனா இன்னைக்கு வரைக்கும் அவர் கட்சி ஆரம்பிச்சப்ப கூட vaiyapuri வாங்க கட்சியில வந்து சேர்ந்துருங்க அப்படின்னு சொன்னது கிடையாது. நீங்க எங்க இருக்கீங்க, எந்த கட்சிக்கு போறீங்க அப்படின்னு கேட்டதும் கிடையாது. அதுபோல நடிகர்கள் யாரும், கேப்டன் எடுத்துக்கோங்க, அவ்வளவு நல்ல பழக்கம், நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன். கேப்டனும் கூட vaiyapuri வாங்க பிரச்சாரத்துக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டது இல்லை. அந்த மாதிரி யாரும் யாரையும் கூப்பிட மாட்டாங்க, விரும்பி போனா உண்டு.
மொத்தத்துல ஒரு மதுரைக்காரரா இருக்கிற பெருமைப்படுறீங்களா? மதுரை பாஷை பேசுறது இதெல்லாம் பெருமையா இருக்கு.
உண்மையிலே இல்லை, உண்மையிலே என்னன்னா, நான் சொல்லும்போது பெற்றது அன்னை வளர்த்தது சென்னைன்னு சொல்லுவேன். ஆனா பெற்றது அன்னை எங்கன்னா அது தமிழ் அன்னை, மதுரை அன்னை. அதனால வந்து என்னைக்குமே மதுரையை நான் மட்டும் இல்லை, எல்லாருமே நேசிப்பாங்க.
நீங்க விஜய் அவர்களோட நிறைய நெருங்கி பழகி இருக்க வாய்ப்பு இருந்திருக்கு, பழகிருக்கீங்க. இப்ப அவரை ஒரு கார்னர் பண்ற மாதிரி சுச்சுவேஷன்ல இருக்கு. அவருக்கு நீங்க இந்த டயத்துல என்ன சொல்லணும்?
இல்லை, இப்போ பொதுவாகவே யாரையும் யாருமே கார்னர் பண்ண முடியாது. ஏன்னா எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கு ஒரு வட்டம் இருக்கு, அவங்கவுங்களுக்கு ஒரு ரசிகர்கள் இருக்காங்க, அவங்கள சுத்தி ஒரு கூட்டம் இருக்கு. அதனால இவங்க அப்படின்னு சொல்லி யாரையும் யாரும் காரணம் பண்ண முடியாது. நிறைய படங்கள் நடிச்சிருக்கேன், நல்ல நண்பர், நிறைய மனம் விட்டு பேசியிருக்கோம். எனக்கு நான் அடிக்கடி எல்லாத்துலையும் சொல்லியிருக்கேன். அப்ப இவர் மட்டும் அவர் மட்டும் கேட்பாங்க. எனக்கு ரெண்டு கண்ணு மாதிரி, ஒன்று ஏகே, ஒன்று விஜய் சார், ரெண்டு பேருமே. ஏன்னா ரெண்டு பேரும் கூட ஈக்குவலா ஒரு 12 படங்கள் 14 படங்கள் நடிச்சிருக்கேன்.
Okay, thank you sir, thank you sir, thank you sir, thank you, thank you.
okay.